நவகுஞ்சரம் கிருஷ்ணர் எடுத்த அவதாரங்கள்ல ஒண்ணு. என்னங்க கிருஷ்ணர் பத்து அவதாரம் எடுத்தாரு, அப்படி ஒரு அவதாரத்தை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னா, இதை வந்து நார்மலா வியாசர் எழுதின மகாபாரதத்துல பார்க்க முடியாது. அதுக்கு மாறா ஒரியா மொழி கலைஞரான சரளதாசர் மொழிபெயர்த்த மகாபாரதத்துல இந்த நவகுஞ்சரம் பத்தி பேசப்பட்டிருக்குது. சரி, இது எந்த இடத்துல வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு முறை அர்ஜுனன் மலைக்கு மேல போய் ரொம்ப கடுமையான தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் பக்கத்துல கடவுளோ யாரோ வந்த மாதிரி ஒரு உணர்வு வருது அர்ஜுனனுக்கு. அதனால தன்னை எதுவும் விலங்கு தாக்கிடுமோ அப்படின்ற யோசனையினால வேமாவும் அம்பை எடுத்து வில்லுல பூட்டிட்டு தான் கண்ணவே திறந்து பார்க்கிறாரு அர்ஜுனன். ஆனா அர்ஜுனன் கண்ட காட்சி ரொம்பவே விசித்திரமாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. இந்த உலகத்துல யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்ல, இதுக்கு முன்னாடியும் பார்த்ததில்லாத காட்சியா இருந்துச்சு. அப்படி என்னத்தை பார்த்தாரு அப்படின்னு கேட்டா, அவர் பார்த்த பறவை தான் இந்த நவகுஞ்சரம். நவகுஞ்சரம் பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சேவலோட தலை, மயிலோட கழுத்து, எருதோட திமில், சிங்கத்தோட இடை, பாம்போட வால், மேலும் அதோட கால்கள் எல்லாமே யானை, புலி, மான் இதுகளோட கால் ஒன்னொன்னா இருந்துச்சாமா. இது பத்தாதுன்னு மனிதனோட கையில ஒரு தாமரை பூவோட அந்த பறவை அர்ஜுனன் முன்னாடி நின்றுக்குது. இதை பார்த்த உடனேவும் ரொம்ப ஆச்சரியப்பட்ட அர்ஜுனன், இப்படி ஒரு விலங்கை நம்ம பார்த்ததே இல்லையே, இது இந்த உலகத்துல எங்க இருந்திருக்கும், இப்படி எல்லாம் பல விதமான யோசனை போகுது. இந்த பறவைக்கு நவகுஞ்சரம்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவ அப்படின்னா ஒன்பதை குறிக்குது, குஞ்சரம்னா விலங்குகளோட கலவை, இதுதான் நவகுஞ்சரம்னு சொல்றாங்க. அந்த விலங்கு தன்னை தாக்கிடுமோன்ற பயத்துல அர்ஜுனன் அம்பை எய்யலான்னு முற்படுறாரு. ஆனா அந்த நேரம் தான் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்ன ஒரு சில வார்த்தைகள் நினைவுக்கு வருது. மனிதர்கள் எண்ணங்கள் ஒரு வரையறைக்குள் உட்பட்டவை, உலகமோ எல்லையற்றது. இப்படி கிருஷ்ணன் அர்ஜுனருக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருப்பாரு. அந்த அறிவுரை அந்த நேரத்துல அர்ஜுனனுக்கு ஞாபகம் வருது. இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம மனுஷங்களானவங்களுக்கு கொஞ்சம் மட்டும்தான் தெரியும் உலகத்துல, நம்மளுக்கு தெரியாம பல விதமான உயிரினங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு கொடுத்த அறிவுரை அர்ஜுனனுக்கு அந்த நேரத்துல ஞாபகம் வருது. இதை தான் ஔவையும் சொன்னாங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்ட்டு. அந்த பழமொழி, அதாவது கிருஷ்ணர் கொடுத்த அந்த ஒரு வார்த்தைகள் அர்ஜுனனுக்கு ஞாபகம் வந்த உடனேமும், அது போக அந்த பறவை கையில பூ தான் வச்சிருக்குது, அர்ஜுனனை தாக்குறதுக்கு எந்த ஒரு ஆயுதமுமே இல்லை. இதையும் அர்ஜுனர் கவனிக்கிறாரு. கவனிச்ச உடனே தான் முடிவுக்கு வர்றாரு, சரி இந்த பறவை நம்மளை தாக்குறதுக்கு வரல அப்படின்ட்டு. இது யாரா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அர்ஜுனனுக்கே புலப்படுது, இது ஏன் பரமாத்மாவான கிருஷ்ணரா இருக்கக்கூடாது, தன்னை சோதிக்கிறதுக்காக தான் இந்த பறவை உருவத்துல வந்திருக்கிறது கிருஷ்ணன் அப்படிங்கிறதையும் அர்ஜுனன் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு வில்ல எடுத்த கையிலேயேவும் திருப்பி கீழே வச்சுட்டு கையை எடுத்து கும்பிடுறாரு. கும்பிட்ட உடனேமும் நவகுஞ்சரம் பறவை உருவத்துல வந்திருக்கிற கிருஷ்ணர் தன்னோட சுய உருவத்துக்கு வந்து அர்ஜுனனுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த மாதிரிதான் நம்மளோட சரளதாசர் எழுதின மகாபாரதத்துல நவகுஞ்சரம் பத்தி குறிப்பு இருக்குது. இந்த நவகுஞ்சரம் எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா, ரொம்பவே உலக புகழ் பெற்ற பூரி ஜெகநாதர் கோயில்ல வடபுறத்துல அர்ஜுனனோட சேர்த்து இந்த நவகுஞ்சரம் பறவையவும் சிலையில செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இத கோயிலோட வடபுறத்துல எல்லாருமே தரிசிக்கும்படியா இருக்குது. இந்த நவகுஞ்சரம் பறவையை மையப்படுத்தி ஒடிசால ரொம்ப புகழ்பெற்ற விளையாட்டு ஒண்ணு இருக்குது. அந்த விளையாட்டுல நவகுஞ்சர பறவையா காட்சி கொடுத்த கிருஷ்ணர் தான் அந்த விளையாட்டோட ராஜா. மேலும் அர்ஜுனன் அதுல மந்திரியோட கதாபாத்திரத்துல வர்ற மாதிரியும் அந்த விளையாட்டு சித்தரிக்கப்பட்டிருக்குது. ஒடிசால பல விதமா இந்த பறவையை வரைஞ்சு வச்சு வழிபடுற வழக்கமும் இருக்குது. அதுல வந்து ஒரு சில பறவைகளோட கையில தாமரை பூவும் ஒரு சில பறவைகளோட கையில சக்கரமும் பார்க்க முடியுது. அந்த சக்கரமும் தாமரை பூவும் தான் இது வந்து பெருமாளோட அவதாரமா கருதுற கிருஷ்ணர் தான் அந்த பறவையா உருவெடுத்து வந்திருக்காருன்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நவகுஞ்சர பறவை கையில வச்சிருந்த அந்த சக்கரம் பூரி ஜெகநாதர் கோயிலோட உச்சி கலசத்துல ரொம்ப கம்பீரமா காட்சி அளிக்குது. அந்த கலசத்துல இருக்கிறது அந்த பறவை வச்சிருந்த சக்கரம் தான் அப்படின்னு மக்களால நம்பப்படுது. ஒடிசா மொழி கலைஞரான சரளதாசர் எழுதின இந்த நவகுஞ்சரத்தை பத்தின கதை உங்களுக்கு உண்மைன்னு தோணுதா, இல்லை இது எல்லாமே கட்டுக்கதைன்னு தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.